வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகளை தற்போது விரைவு செய்திகளாக பார்க்கலாம். யமுனா நதியின் தூய்மை பணிகள் தொடர்பாக பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். புதுதில்லியில் இன்று இந்த கூட்டம் நடைபெற்றது. அப்போது யமுனா நதியின் தூய்மை பணிகளின் தற்போதைய நிலவரம், எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் ஆகியவை குறித்து கூட்டத்தில் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் ஜல் சக்தி துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீல், தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்று பிரதமருக்கு தற்போதைய பணிகளின் நிலவரம் குறித்து எடுத்துரைத்தனர். பிரதமர் நரேந்திர மோடியை தாவூதி போடா பிரிவு முஸ்லிம்கள் இன்று தில்லியில் சந்தித்து வக்ஃபு திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதற்கு தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். தில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு உடன் இருந்தார். அப்போது வக்ஃபு திருத்த சட்டம் முஸ்லிம்களின் சொத்துக்களை பாதுகாக்க கொண்டுவரப்பட்ட சட்டம் என்று மகிழ்ச்சி தெரிவித்த போடா பிரிவு முஸ்லிம்கள் அதற்காக பிரதமருக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினர். மும்பையில் வரும் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்தியா ஸ்டீல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற மெகா கண்காட்சி நடத்தப்படவிருக்கிறது. மும்பையில் உள்ள கண்காட்சி மையத்தில் நடைபெறும் இந்த திருவிழாவை பிரதமர் narendramodi தொடங்கி வைக்கிறார். சர்வதேச அளவில் நடைபெறும் இந்த கண்காட்சி ஆறாவது கண்காட்சி என்று மத்திய எஃகுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த கண்காட்சியின் மூலம் இந்தியாவில் எஃகுத்துறை குறித்த அரிய தகவல்கள் சர்வதேச அளவில் எடுத்துச் செல்லப்படும் என்று மத்திய அரசு நம்பிக்கை தெரிவித்துள்ளது. குற்றவியல் நீதி அமைப்பின் தூய்மை ஜனநாயக நாட்டின் திசையை வரையறுக்கிறது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற மாநிலங்களவை ஊழியர்களுக்கான பயிற்சி தொடக்க விழாவில் அவர் இன்று கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய ஜெகதீப் தன்கர், அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் மிகவும் புத்திசாலிகள் என்றும் தேச நலனில் அக்கறை கொண்டவர்கள் என்றும் கூறினார். பிரிவு நூற்று இருபத்தி நான்கின் கீழ் நீதிபதிகள் நியமிக்கப்படுவதாக குறிப்பிட்ட அவர், ஆனால் தற்போது நீதிமன்றங்கள் வரம்பு மீறி செயல்படுவதாக விமர்சனம் செய்தார். பாதுகாப்புத்துறைக்காக உள்நாட்டிலேயே மூன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் உபகரணங்கள் தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற எதிர்கால பாதுகாப்பு படைகள் என்ற தலைப்பிலான பாதுகாப்பு கருத்தரங்கில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய ராஜ்நாத் சிங், உள்நாட்டிலேயே இயங்கும் நிறுவனங்கள் மூலம் பாதுகாப்புத்துறைக்கான உபகரணங்களை வாங்க மத்திய பட்ஜெட்டில் எழுபத்தைந்து சதவீத நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். தற்போது பாதுகாப்புத்துறையில் இந்தியாவின் உற்பத்தி ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு உயர்ந்திருப்பதாக அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார்.
நாட்டின் பாதுகாப்பில் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை வீரர்களின் பங்கு அளப்பரியது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் நீமச்சில் நடைபெற்ற மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் எண்பத்து ஆறாவது நிறுவன தின நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் சி ஆர் பி எஃப் எழுச்சி தின அணிவகுப்பை பார்வையிட்டார். அணிவகுப்பில் கலந்து கொள்வதற்கு முன் வீரமரணமடைந்த சி ஆர் பி எஃப் வீரர்களுக்கு அமித் ஷா அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்வில் பேசிய அவர், காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பயங்கரவாதிகளுக்கு எதிராக போராடுவதிலும் வடகிழக்கில் அமைதியை பேணுவதிலும் நக்சலைட்டுகளை கட்டுப்படுத்துவதிலும் சி ஆர் பி எஃப் வீரர்கள் பெரும் பங்களிப்பை ஆற்றி வருவதாக கூறினார். இந்தியாவில் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி இரண்டு லட்சம் கோடியை எட்டியிருப்பதாக மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கடந்த நிதியாண்டில் இந்த சாதனையை நாடு எட்டியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் நிதியாண்டில் நாட்டில் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி நூற்று அறுபத்தி ஏழாவது இடத்தில் இருந்தது என்றும் தற்போது அது முதலிடத்தை எட்டியிருப்பதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்த துறையில் பெண்களுக்கு லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். புதிய சட்டத்தின்படி வக்ஃபு வாரிய உறுப்பினர்களை நியமிக்க உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு அமைப்புகள் வழக்கு தொடுத்தன. இந்த வழக்குகள் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய தரப்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். இதையடுத்து உத்தரவு பிறப்பித்த நீதிபதிகள் புதிய சட்டத்தின்படி வக்ஃபு வாரிய உறுப்பினர்களை நியமிக்க இடைக்கால தடை விதித்தனர். இந்த வழக்கின் அடுத்த விசாரணை மே ஐந்தாம் தேதி நடைபெறும் என்றும் நீதிபதிகள் அறிவித்தனர். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் காங்கிரஸ் தலைவர்கள் ராகுல் காந்தி, சோனியா காந்தி ஆகியோருக்கு எதிராக அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருப்பது பழிவாங்கும் நடவடிக்கை இல்லை என மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் தொண்டர்களை அக்கட்சித் தலைவர்கள் தவறாக வழிநடத்துவதாக குறிப்பிட்டார். இந்தியா இங்கிலாந்து இடையே பாதுகாப்பு துறையில் ராணுவ ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இங்கிலாந்து சென்றுள்ள பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் அந்நாட்டு பாதுகாப்புத்துறை செயலாளர் டேவிட் வில்லியம்ஸை லண்டனில் இன்று சந்தித்து பேசினார். அப்போது இரு நாடுகளிடையே பாதுகாப்புத் துறையில் ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது குறித்து விரிவாக இருவரும் விவாதித்தனர். இந்தியாவில் தயாரிப்பு திட்டத்தின்படி ராணுவ தளவாடங்களை தயாரிப்பது உள்ளிட்ட அம்சங்களும் இந்த சந்திப்பின் போது ஆலோசிக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை மணல் சிற்ப கலைஞர் சுதர்சனன் பட்நாயக் இன்று சந்தித்தார். தில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது ஒடிசாவில் பூரி கடற்கரையில் மணல் சிற்ப பள்ளிக்கூடம் நடத்தி வருவது குறித்தும் அங்கு ஆர்வமுள்ளவர்களுக்கு பயிற்சி அளிப்பது குறித்தும் அவர் குடியரசுத் தலைவரிடம் எடுத்துரைத்தார். பாஜக தேசிய தலைவர் தேர்தல், கட்சியை மறுசீரமைப்பது குறித்து பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பாஜக அமைப்பு செயலாளர் பி எல் சந்தோஷ் ஆகியோர் முக்கிய ஆலோசனை நடத்தினர். பிரதமரின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கட்சியை மறுசீரமைப்பது, புதிய தேசிய தலைவரை தேர்வு செய்வது குறித்து முக்கியமாக விவாதிக்கப்பட்டுள்ளது. பாஜக தேசிய தலைவர் தேர்தல் தொடர்பான அறிவிப்பு ஒரு வாரத்திற்குள் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
பெல்ஜியத்தில் கைது செய்யப்பட்ட தொழிலதிபர் மெகுல் சோக்சியை தாயகம் அழைத்து வர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. தில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், பண மோசடி வழக்கில் பெல்ஜியத்தில் கைது செய்யப்பட்ட மெகுல் சோக்சியை இந்தியாவிற்கு கொண்டுவர தொடர்ந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் விரைவில் நல்ல முடிவு கிடைக்கும் என்றும் கூறினார். பீகார் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் மெகா கூட்டணி அமைத்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் ஆலோசனை நடத்தியுள்ளன. தலைநகர் பாட்னாவில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சித் தலைவர் தேஜஸ்வி யாதவ், காங்கிரஸ் மாநில தலைவர் மற்றும் பிற கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது சட்டமன்ற தேர்தலில் தொகுதி உடன்பாடு எட்டுவது குறித்தும் கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய தொகுதிகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குருகிராம் நில பேர விவகாரம் குறித்து காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வத்ராவிடம் அமலாக்கத்துறை மூன்றாவது நாளாக விசாரணை நடத்தியது. இரண்டாயிரத்தி எட்டில் மூன்றரை ஏக்கர் நிலத்தை ஏழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கி டிஎல்எஃப்க்கு ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு வத்ரா விற்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலத்தை வாங்கி விற்றதில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதாக ராபர்ட் வத்ரா மீது அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் நாட்டு வெடிகுண்டு தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட ராணுவ வீரர் ஒருவரை ஜலந்தர் போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த மாதம் நடைபெற்ற இந்த சம்பவத்தை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் காணொலிகள் வெளியாகின. இதையடுத்து ஜலந்தர் காவல்துறை தீவிர விசாரணை நடத்தியது. அதன் பேரில் அரவிந்தர் சிங் விர்க் என்ற ராணுவ வீரருக்கு இந்த சம்பவத்தில் தொடர்பு இருப்பதாக தெரியவந்தது. இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேற்கு வங்க மாநிலத்தில் நீக்கப்பட்ட ஆசிரியர்கள் தற்காலிகமாக பணியை தொடர உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பணி நியமனத்தில் முறைகேடு நடந்ததாக கூறி பணி நீக்கம் செய்து இந்த மாத தொடக்கத்தில் உத்தரவிட்டிருந்த நிலையில் மாணவர்களின் நலனை கருதி புதிய ஆசிரியர்கள் நியமிக்கும் வரை இந்த ஆசிரியர்கள் பணியை தொடரலாம் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதே சமயத்தில் ஆசிரியர் பணி நியமனத்தில் முறைகேட்டில் ஈடுபடாத ஆசிரியர்களுக்கு மட்டுமே இந்த உத்தரவு பொருந்தும் என்றும் நீதிமன்றம் கூறியுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத்தில் நடைபெற்ற வன்முறைக்கு பின் அங்கு நிலைமை கட்டுக்குள் திரும்பியதால் மீண்டும் கல்வி நிறுவனங்கள் திறக்கப்பட்டன. கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக மூடப்பட்டிருந்த கல்வி நிறுவனங்கள் இன்று மீண்டும் திறக்கப்பட்ட போது பள்ளி மாணவ மாணவியர் ஆர்வத்துடன் வகுப்புக்கு சென்றனர். அதே சமயத்தில் மீண்டும் அசம்பாவித சம்பவங்கள் நிகழாமல் இருக்க காவல்துறையினர் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். வட மாநிலங்களில் வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் மேற்கு வங்கம் உள்ளிட்ட ஒரு சில மாநிலங்களில் குறிப்பிடத்தக்க அளவு மழை பெய்தது. கொல்கத்தாவில் திடீரென பெய்த மழை காரணமாக அலுவலக பணிக்கு சென்று வீடு திரும்பியவர்கள் சிரமத்திற்கு உள்ளாகினர். மழை காரணமாக வாகனங்களும் சாலைகளில் ஊர்ந்து சென்றன.
மகாராஷ்டிர மாநில பள்ளிகளில் ஹிந்தி மொழி கட்டாய பாடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அம்மாநில பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதின் கீழ் பள்ளி படிப்பில் ஹிந்தி மொழி கட்டாய பாடமாக அறிவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மராத்தி மற்றும் ஆங்கிலம் பயிற்றுவிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது ஹிந்தி மொழியும் பள்ளி மாணவ மாணவியருக்கு பயிற்றுவிக்கப்படும் என்று அரசு கூறியுள்ளது. தமிழக அமைச்சரவைக் கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று மாலை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் அனைவரும் பங்கேற்றனர். தமிழகத்திற்கு வரும் முக்கிய தொழில் திட்டங்கள், விரிவாக்கப்படவுள்ள தொழிற்சாலை பணிகளுக்கு அனுமதி அளிப்பது, பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிப்பது உள்ளிட்ட அம்சங்கள் விவாதிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சென்னை அருகே சிறுசேரியில் சிஃபி நிறுவன தரவு மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் சிறுசேரி சிப்காட் தொழில்நுட்ப பூங்காவில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து இரண்டு கோடி ரூபாயில் சிஃபி நிறுவன தரவு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தரவு மையத்தால் ஆயிரம் பேருக்கு நேரடி வேலைவாய்ப்பு கிடைக்கும். அஇஅதிமுக நிர்வாகிகள் கட்சியின் நிலைப்பாடுகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து தலைமையின் அனுமதி பெறாமல் கருத்துக்களை தெரிவிக்கக்கூடாது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தொலைக்காட்சிகள், சமூக ஊடகங்கள், பத்திரிகைகள், பிற தகவல் தொடர்பு ஊடகங்களுக்கு கட்சி நிர்வாகிகள் யாரும் பேட்டி அளிக்கக்கூடாது என்று அறிவுறுத்தியுள்ளார். பேச்சுவார்த்தை நடத்தி விசைத்தறியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சட்டப்பேரவையில் விசைத்தறி நெசவாளர்கள் ஊதிய உயர்வு குறித்த கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசிய அவர், ஊதிய உயர்வு கேட்டு விசைத்தறி நெசவாளர்கள் நீண்ட நாட்களாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருவதாக கூறினார். ஊதிய உயர்வு பிரச்சினையால் நெசவை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும், ஊதிய உயர்வு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி விசைத்தறி நெசவாளர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என கேட்டுக் கொண்டார். விவசாயத்திற்கு அடுத்தபடியாக மத்திய தமிழகத்தில் விசைத்தறி தொழில் அதிக பங்கு வகிப்பதாகவும், பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருவோருக்கு வேலைவாய்ப்பை வழங்கி வருவதில் திருப்பூர் மாவட்டம் முக்கிய பங்கு வகிப்பதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். பேரவையில் பேசிய அவர், விசைத்தறி தொழிலாளர்கள் ஊதிய உயர்வுக்காக போராட்டம் நடத்தி வருவதால் பதற்றம் நிலவி வருவதாகவும், உடனடியாக பிரச்சினையில் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என கேட்டுக் கொண்டார். பென்னாகரத்தில் பால் உற்பத்தி அதிகமாக உள்ளதால் ஐந்தாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட பால் குளிரூட்டு நிலையம் அமைக்கப்படும் என்று பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், பால் உற்பத்தி அதிகரித்து கொடுத்தால் விவசாயிகளுக்கு பால் குளிரூட்டும் நிலையம் அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட்டணி கட்சியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் தீரன் சின்னமலை சிலைக்கு மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக பாஜக கூட்டணியை பிளவுபடுத்த யாரும் நினைக்க வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுத்தார். கூட்டணி ஆட்சி குறித்த கேள்வியை இனி யாரிடமும் பத்திரிகையாளர்கள் கேட்க வேண்டாம் என்றும் அவர் கூறினார்.
தீரன் சின்னமலையின் பிறந்த தினத்தையொட்டி ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள செய்தியில் தீரன் சின்னமலையின் பிறந்த நாளில் அவருக்கு தேசம் மனமார்ந்த அஞ்சலி செலுத்துவதாக தெரிவித்துள்ளார். பிரிட்டிஷ் காலனித்துவ கொடுங்கோன்மைக்கு எதிரான உயர்ந்த எதிர்ப்பு சக்தியாக இருந்த அவர் தளராத மன உறுதியுடன் இந்தியாவின் சுதந்திர இயக்கத்திற்கு வலுவான அடித்தளத்தை அமைத்ததாக ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில் தனது இளம் வயதிலேயே சிலம்பம், மல்யுத்தம், வில் பயிற்சி போன்ற போர்க்கலைகளில் அனுபவமிக்கவராய் வளர்த்திக் கொண்டவர் என்றும் ஆங்கிலேயர்களின் ஆதிக்க போக்கை ஓடாநிலை கோட்டை கட்டி கடுமையாக எதிர்த்தவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பில்லை என்று அஇஅதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை தெரிவித்துள்ளார். தீரன் சின்னமலை பிறந்த தினத்தை முன்னிட்டு சென்னை கிண்டியில் உள்ள அவரது சிலைக்கு தம்பிதுரை மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் அதிமுக பாஜக கூட்டணி அமைய வேண்டும் என்று மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா கூறியுள்ளதாக குறிப்பிட்டார். கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வந்தவுடன் பாஜகவுடன் திமுக கூட்டணி அமைத்ததாகவும் எப்போதுமே சந்தர்ப்பவாத கூட்டணி அமைப்பது திமுக தான் என்றும் தம்பிதுரை கூறியுள்ளார். பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்த மாநில அமைச்சர் பொன்முடி மீது இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அமைச்சர் பதவியிலிருந்து பொன்முடியை நீக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஜெகநாத் என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இதனிடையே பொன்முடி மீது வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று தமிழக காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. மீறினால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உயர்நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. நாகை அருகே தமிழக மீனவர்களை மிரட்டி இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீன்பிடி பொருட்களை பறித்து சென்ற சம்பவம் மீனவர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோடியக்கரைக்கு அருகே அவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடல் கொள்ளையர்கள் படகை சுற்றி வளைத்து மீனவர்கள் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி படகில் இருந்த என்ஜின், முப்பது கிலோ மீன், ஜிபிஎஸ் கருவி உள்ளிட்ட மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட பொருட்களை கொள்ளையடித்து சென்றனர். இதையடுத்து அச்சமின்றி மீன்பிடிக்க மத்திய மாநில அரசுகள் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழக மீனவர்கள் மீதான கடற்கொள்ளையர்களின் தாக்குதல் மீண்டும் நடைபெறாமல் இருக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாகப்பட்டினம் மாவட்ட மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்று கூறியுள்ளார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விவசாயிகள் கொண்டு வந்துள்ள பொருட்களை கொள்முதல் செய்யாமல் இரண்டு நாட்களாக அதிகாரிகள் காக்க வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து விவசாயிகள் ஜெயங்கொண்டம் அரியலூர் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். உடனடியாக அதிகாரிகள் விவசாயிகளிடம் பேசி மறியலை கைவிட செய்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள பெலவர்த்தி கிராமத்தில் எருது விடும் விழா இன்று நடைபெற்றது. இதில் தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் மருத்துவ பரிசோதனையில் கலந்து கொண்டன. மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டன. குறிப்பிட்ட இலக்கை மிக குறைவான நேரத்தில் கடக்கும் மாடுகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தூத்துக்குடி கடற்கரை சாலையில் கேரளா, பாண்டிச்சேரியில் இருப்பது போல மிதக்கும் உணவகம் மாநகராட்சி சார்பில் விரைவில் அமைக்கப்பட உள்ளதாக தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் மண்டல அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தூத்துக்குடி பீச் ரோடு படகு குழாம் பகுதியில் மாநகராட்சி சார்பில் மிதக்கும் உணவகம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். உயர்கல்வித்துறை அமைச்சர் பல்கலைக்கழக பதிவாளர்கள், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர்கள் மற்றும் துணை பதிவாளர்களுக்கான பணியிடை பயிற்சி சென்னையில் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள் உலகளாவிய தரவரிசையில் இடம்பெறுவதை நோக்கமாக கொண்டு செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். தமிழ்நாட்டின் உயர்கல்வி சூழலை மேம்படுத்துவதில் அரசு பல்கலைக்கழகங்கள் பெரும் பங்கு வகிப்பதாகவும் அமைச்சர் கோவிச்செழியன் தெரிவித்தார். இப்பயிற்சியில் அறுபத்தைந்து அரசு உயர் அலுவலர்கள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே மெதிப்பாளையம் ஊராட்சி செயலாளர் சவுந்தர் என்பவரை நரசிங்கபுரம் ஊராட்சிக்கு இடம் மாற்றி முன்னாள் திமுக மாவட்ட கவுன்சிலர் ராமஜெயந்தின் தம்பி பெருமாள் என்பவரை ஊராட்சி செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். பெருமாள் பல்வேறு அரசு திட்டங்களில் பயனாளிகளை தேர்வு செய்வதில் பாரபட்சம் காட்டுவதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் கும்மிடிப்பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். போராட்டத்திற்கு அனுமதி மறுத்த போலீசார் அனைவரையும் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி திடீர் குப்பத்தை சேர்ந்தவர் ராஜீவ்காந்தி வெளிநாட்டு வேலை வாங்கி தரும் ஏஜென்டாக பணிபுரிவதாக தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த பலரிடம் பணம் வாங்கியுள்ளார். பல நாட்கள் ஆகியும் வேலை வாங்கி தராததால் பணம் கொடுத்தவர்கள் அவரை தொடர்பு கொண்டபோது போன் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருந்தது. நேரில் சென்று பார்க்கையில் அவர் தலைமறைவாகியுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் மயிலாடுதுறை மாவட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பொருளாதார குற்றப்பிரிவில் புகார் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினர் ராஜீவ்காந்தியை தேடி வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த ரங்காபுரம் கூட்டு சாலை சந்திப்பு அருகே அமைக்கப்பட்டுள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகளின் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யாமல் காலம் தாழ்த்தி வருவதாக கூறப்படுகிறது. இதை கண்டித்து விவசாயிகள் சோளிங்கர் பானாவரம் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கைவிட செய்தனர். பயணிகளின் வசதிக்காக சென்னை சென்ட்ரல் புதுதில்லி ஹஸ்ரத் நிஜாமுதீன் இடையே ஒரு வழி சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி நாளை இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் இந்த ரயில் மூன்றாம் நாள் மாலை நான்கு ஐம்பது மணிக்கு புதுதில்லி ஹஸ்ரத் நிஜாமுதீன் ரயில் நிலையத்தை அடைகிறது. இதில் இருபது ஸ்லீப்பர் கோச்சுகளும் இரண்டு இரண்டாம் வகுப்பு பெட்டிகளும் இணைக்கப்பட்டுள்ளன.
வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை கண்டித்து ஈரோட்டில் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் ரயில் போராட்டம் அறிவிக்கப்பட்டது. அங்குள்ள காளை மாடு சிலை முன்பிருந்து பேரணியாக சென்றவர்களை ரயில் நிலைய முகப்பு பகுதியில் போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் தமிழ் புலிகள் கட்சியினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. காவல்துறையை மீறி தடுப்புகளை அகற்றிய தமிழ் புலிகள் கட்சியினரின் ரயில் நிலைய நடைமேடை அருகே தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து காவல்துறையினர் அனைவரையும் கைது செய்தனர். சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் தீ தடுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை இயக்குநர் சீமா அகர்வால் தலைமையில் நடைபெற்றது. இதில் தீ விபத்து ஏற்படும் போது மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் எவ்வாறு அவற்றை கையாள வேண்டும் என்பது குறித்து விளக்கமாக எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் தீ விபத்து ஏற்படும் போது உயரமான கட்டிடங்களில் இருப்பவர்களை மீட்பது குறித்தும் தீயை அணைப்பது குறித்தும் செயல்முறை விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. திருச்சி மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையில் தீ மற்றும் மீட்பு பணிகள் குறித்தான ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் தீ விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு செயல்படுவது, தீயை அணைக்கும் முறைகள், பாதிக்கப்பட்டவர்களை மீட்பது மற்றும் முதலுதவி அளிப்பது, உயர்மாடி கட்டிடங்களில் தீ விபத்து ஏற்பட்டால் மக்களை காப்பாற்றுவது போன்ற பல்வேறு செயல்முறைகள் செய்து காண்பிக்கப்பட்டன. சேலம் அரசு மருத்துவமனையில் தீயணைப்புத்துறை சார்பில் தீ தடுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் தீ விபத்து ஏற்படும் போது தற்காத்துக் கொள்ளும் நடைமுறை, தீயணைப்பு சாதனங்கள் பயன்படுத்தும் முறை குறித்து தீயணைப்பு வீரர்கள் செயல்முறை விளக்கம் அளித்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகே நடுக்காவேரியில் சகோதரனை காவல்துறை விசாரணைக்கு அழைத்து சென்றதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விஷமருந்திய சகோதரி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் ஒன்பது நாட்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த விவகாரத்தில் காவல் ஆய்வாளர் ஷர்மிளா உட்பட நான்கு பேர் மீது எஸ் சி எஸ் டி ஓ வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் காவல் ஆய்வாளர் ஷர்மிளா காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டார். இந்நிலையில் தேசிய பட்டியலின ஆணைய இயக்குநர் ரவிவர்மன் தலைமையிலான அதிகாரிகள் நடுக்காவிரி காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மற்றொரு சகோதரி மேனகாவிடமும் விசாரணை நடத்தினர். தமிழக அரசின் பூம்புகார் நிறுவனத்தின் மூலம் சென்னையில் நடைபெறும் சர்வதேச அளவிலான கைவினைப் பொருட்கள் விற்பனை கண்காட்சியில் அரும்பாவூர் மர சிற்பங்கள் இடம்பெறவும் ஏற்றுமதி செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாப் தெரிவித்தார். புவிசார் குறியீடு பெற்ற பெரம்பலூர் மாவட்டம் அரும்பாவூர் மர சிற்ப கூடங்களை நேரில் பார்வையிட்டார். தொடர்ந்து சிற்ப வேலைப்பாடுகள் குறித்து சமூக வலைதளங்கள் மூலமாக விளம்பரப்படுத்தி பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள அறிவுறுத்தினார். தமிழ்நாடு முழுவதும் பல ஆண்டுகளாக கோயில் நிலங்களில் கடைகள், விவசாயம் செய்து வருவோரின் உரிமையை பறித்து இனாம் நிலங்களையும் கோவில் நிலங்களாக மாற்றும் நடவடிக்கையை அறநிலையத்துறை மேற்கொண்டு வருவதாக இதற்கு கண்டனம் தெரிவித்து தருமபுரி இந்து சமய அறநிலையத்துறை துணை ஆணையர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் மற்றும் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது.
அப்போது பல தலைமுறைகளாக கோயில் இடங்களில் குடியிருப்பவர்கள், சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு அறநிலையத்துறை வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு இலவசமாகவும் மற்றவர்களுக்கு நியாயமான விலையை தீர்மானித்து இலவச கிரைய பட்டா வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. சாகித்ய அகாதமி மற்றும் புதுவை பல்கலைக்கழக சுப்பிரமணிய பாரதியார் தமிழியர் புலம் இணைந்து தென்னிந்திய பெண் எழுத்தாளர்கள் சந்திப்பை நடத்தியது. இதில் சிறப்பு விருந்தினராக சாகித்ய அகாதமி ஒருங்கிணைப்பாளர் மிருணாளினி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். புதுச்சேரி பல்கலைக்கழக துணைவேந்தர் பிரகாஷ் பாபு தொடக்க உரை வழங்கினார். இயக்குநர் தரணிக்கரசு வாழ்த்துரை வழங்கினார். இரு அமர்வுகளாக நடைபெற்ற நிகழ்வில் எழுத்தாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். மத்திய அரசு திட்டங்கள் குறித்து மக்களவை உறுப்பினர் ரவிக்குமார் தலைமையில் விழுப்புரத்தில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தூய்மை இந்தியா திட்டம், பிரதமரின் வீடு கட்டும் திட்டம், கிராம சாலை திட்டம், பயிர் காப்பீட்டு திட்டம் உள்ளிட்ட மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து கேட்டறிந்த மக்களவை உறுப்பினர் இந்த பணிகளை விரைந்து மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். நாங்குநேரி மாணவர் சின்னதுரை மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. பாளையங்கோட்டை பகுதியில் கல்லூரி ஒன்றில் படித்து வரும் சின்னதுரையை ஆன்லைன் செயலி மூலம் பழகிய கும்பல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே வரவழைத்து தாக்குதலில் ஈடுபட்டது. படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட நாங்குநேரி சின்னதுரை நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் கட்டையால் தாக்கிய சம்பவம் மீனவர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் தெற்கு வாடி கடற்கரையில் இருந்து இன்னாசிமுத்து என்பவருக்கு சொந்தமான நாட்டுப்படகில் ஆல்பர்ட், களஞ்சியம் உட்பட ஏழு மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மீன்பிடி தடைக்காலம் அமலில் உள்ள சூழலில் இவர்கள் எல்லை தாண்டி சென்றதாக கூறி நடுக்கடலில் ரோந்து கப்பலில் வந்த இலங்கை கடற்படையினர் கட்டைகளால் தமிழக மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக கரை திரும்பிய மீனவர்கள் கண்ணீருடன் தெரிவித்தனர். புனித வெள்ளியை முன்னிட்டு நாளை தமிழகம் முழுவதும் மதுக்கடைகளை மூட வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். கிறிஸ்தவர்களின் கோரிக்கையை ஏற்று புனித வெள்ளியின் புனிதத்தை பாதுகாக்கும் வகையில் இந்நடவடிக்கையை எடுக்குமாறு அறிக்கையொன்றில் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புனித வெள்ளியை அனுசரிக்கும் வேளையில் மதுக்கடைகளை திறந்திருப்பது கிறிஸ்தவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாக அமையும் என்றும் ஜி கே வாசன் சுட்டிக்காட்டியுள்ளார். தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தில் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் செயல்படும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உண்டு உறைவிட பள்ளியை மாவட்ட ஆட்சியர் சதீஷ் நேரில் ஆய்வு செய்தார். மாணவர்களுக்கான அடிப்படை வசதிகள், கல்வியின் தரம், உணவின் தரம் உள்ளிட்டவைகள் குறித்து கேட்டறிந்த ஆட்சியரிடம் மாணவர்கள் உணவு அருந்துவதற்கான போதிய இடவசதியை செய்து கொடுக்குமாறு பள்ளி நிர்வாகம் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் சதீஷ் உரிய நடவடிக்கை விரைவில் எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
தமிழ்நாட்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் அனைத்திற்கும் இன்றுடன் தேர்வுகள் நிறைவடைகின்றன. அடுத்த வாரம் இறுதி வரை திட்டமிடப்பட்டிருந்த தேர்வுகளை கோடை வெயிலின் தாக்கத்தால் முன்கூட்டியே தேர்வுகளை நடத்தி முடிக்க திட்டமிடப்பட்டது. இதன்படி ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு நாளை முதல் விடுமுறை தொடங்குகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் நாற்றாம்பள்ளி அருகே அரசு பள்ளி மாணவர்களை நீர்த்தேக்க தொட்டியை சுத்தம் செய்ய வைத்த பள்ளி தலைமை ஆசிரியர் உமாராணி என்பவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கடந்த பதினைந்தாம் தேதி இப்பள்ளி மாணவர்கள் கையில் துடைப்பம் வைத்துக் கொண்டு மிகவும் ஆபத்தான முறையில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் ஏறி சுத்தம் செய்யும் வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலானது. மாணவர்களை துப்புரவு தொழிலாளிகள் போல பயன்படுத்திய ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் விடுத்த கோரிக்கையை ஏற்று விசாரணை நடத்திய மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் சம்பந்தப்பட்ட பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமாராணியை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டார். விழுப்புரம் அருகே உள்ள திரௌபதி அம்மன் கோவில் நீதிமன்ற உத்தரவுப்படி இன்று பொதுமக்கள் வழிபாடு செய்ய திறக்கப்பட்டுள்ளது. இருதரப்பினருக்கும் இடையே நிகழ்ந்த மோதல் முடிவுக்கு வந்ததால் அதிகாலை முதல் பட்டியலின மக்கள் உட்பட அனைத்து சமூகத்தினரும் திரௌபதி அம்மன் கோவிலில் வழிபாடு நடத்தி வருகின்றனர். இரண்டு ஆண்டுகளுக்கு பின் கோவில் மீண்டும் திறக்கப்பட்டதால் மோதல் சம்பவங்கள் நிகழாமல் தடுக்க கோவிலை சுற்றிலும் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பெருஞ்சேரியில் நாளை நடைபெறும் அரசு விழாவில் சுமார் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்க உள்ளதாக மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் நாசர் தெரிவித்துள்ளார். விழா மேடை மற்றும் பந்தல் ஏற்பாடுகளை மாவட்ட ஆட்சியர் பிரதாப்புடன் ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், பயனாளிகள் நானூறு பேருந்துகள் மூலம் விழா நடைபெறும் மைதானத்திற்கு அழைத்து வரப்படுவார்கள் என்றார். போக்குவரத்து நெரிசல் மற்றும் கூட்ட நெரிசலை சமாளிக்க தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நாசர் தெரிவித்தார். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் இருநூற்று எழுபதாவது பிறந்த நாளையொட்டி ஈரோடு மாவட்டம் ஓடா நிலையில் உள்ள மணிமண்டபத்தில் நிறுவப்பட்டுள்ள சிலைக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுஜாதா மற்றும் அரசு துறை உயரதிகாரிகள் பலரும் தீரன் சின்னமலை சிலைக்கு மாலை அணிவித்தனர். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தீரன் சின்னமலையின் பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நாட்டின் இரண்டாவது குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணனின் ஐம்பதாவது நினைவு நாள் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே உள்ள வெங்கடாபுரத்தில் அனுசரிக்கப்பட்டது. கிராம மக்கள் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் உருவப்படத்திற்கு மலர் தூவி கற்பூர தீபாராதனை காட்டி அஞ்சலி செலுத்தினர். வெங்கடாபுரம் கிராமத்தில் டாக்டர் ராதாகிருஷ்ணனுக்கு மணிமண்டபமும் திருவுருவச் சிலையும் நிறுவ வேண்டும் என்று தமிழக அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பொதுத் தேர்வு முடிந்ததும் அடித்து பிடித்து வகுப்பறையிலிருந்து ஓட்டம் பிடிக்கும் மாணவர்களுக்கு மத்தியில் தாங்கள் படித்த வகுப்பறைகளை வர்ணம் பூசி அழகுபடுத்திய அரசு பள்ளி மாணவர்களின் செயல் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. இந்த சம்பவம் திருவாரூர் மாவட்டம் செல்லூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நிகழ்ந்தது. மாணவர்களின் விருப்பத்தை அறிந்து பாராட்டு தெரிவித்த தலைமை ஆசிரியரும் பிற ஆசிரியர்களும் இந்த மாணவர்களோடு இணைந்து வகுப்பறைகளில் வர்ணம் தீட்டி அழகுபடுத்தினர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே மாட்டு வண்டி பந்தயம் வழக்கம் போல் இந்த ஆண்டும் களை கட்டியது. இங்கு ஆண்டுதோறும் மாட்டு வண்டி போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபது ஜோடி காளைகள் கலந்து கொண்டன. சின்ன மாடு, பெரிய மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியின் முடிவில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மாட்டு வண்டி பந்தயத்தை தொடர்ந்து குதிரை வண்டி பந்தயமும் இங்கு நடைபெற்றது. தேசிய கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான தேர்வில் நடந்த குளறுபடிகள் குறித்து விசாரணை நடத்த ஆணையிட வேண்டும் என பாமக செயல் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த பிரச்சனையில் தமிழ்நாடு முதலமைச்சர் தலையிட்டு தேசிய கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான தேர்வில் நடந்த குளறுபடிகள் குறித்து விசாரணை நடத்த ஆணையிட்டு ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள தேர்ச்சி பட்டியலை ரத்து செய்துவிட்டு புதிய பட்டியல் தயாரித்து வெளியிட வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். மதுரை சித்திரை திருவிழாவில் அன்னதானம் வழங்குவதற்கான விதிமுறைகள் அம்மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அறிவித்துள்ளார். அன்னதானம், நீர்மோர் வழங்குபவர்கள் செயற்கை சாயத்தை சேர்க்கக்கூடாது எனவும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பாலித்தீன் பைகள், பிளாஸ்டிக் கப்புகள் ஆகியவற்றை முழுமையாக தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. H T T P S foscos dot F S S A I dot G O V dot in என்ற இணையதளத்தில் நூறு ரூபாய் கட்டணம் செலுத்தி விண்ணப்பித்து உணவு பாதுகாப்புத்துறையின் அனுமதி பெற்று வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. I P L cricket போட்டியில் மும்பை அணிக்கு வெற்றி இலக்காக நூற்று அறுபத்து மூன்று ரன்னை ஹைதராபாத் அணி நிர்ணயித்துள்ளது. மும்பையில் நடைபெற்று வரும் போட்டியில் டாஸ் வென்ற மும்பை அணி பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து களமிறங்கிய ஹைதராபாத் அணி இருபது ஓவர் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்து இரண்டு ரன் எடுத்தது. நூற்று அறுபத்து மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் மும்பை அணி விளையாடி வருகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.